குளிர்காலத்துக்கு ஏற்ற மிளகு சட்னி இன்றைக்கி செய்யலாம், அதை பார்ப்போம். ஒரு இஞ்சி ஒரு துண்டு எடுத்து போட்டுக்கிடுங்க. நாலஞ்சு சின்ன வெங்காயம் போடுங்க. ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா போடுங்க. தேங்காய் போடுங்க. ஒரு தேங்காய் போட்டுண்டாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை நீங்கள் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. இதை அடிக்கும் போது கொஞ்சம் க கம்மியாக தண்ணி ஊற்றி அடிங்க. அப்புறம் கொஞ்சம் லேட்டானதுக்கப்புறம் நல்லா தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சம் இது திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் இதனுடைய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வச்சு சாப்பிடக்கூடாது, இது உடனே சாப்பிட்றணும். அப்போ தான் அந்த மிளகுடைய கிரிப்ஸி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை நீங்கள் கடிக்கும்போது அதோட ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ வந்துக்கிட்டு ஒரு கடாயை வச்சு நம்ம அதில் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெயை ஊற்றுவோம். நல்லெண்ணெயை ஊற்றிக்கிடுங்க. கடுகு, காஞ்ச மிளகா, வெள்ளை உளுந்து இதெல்லாம் போட்டு தாளிங்க. இப்போ வந்து உடச்ச பெப்பரை வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க. மூணு ஸ்பூனு போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்த மாதிரி பண்ணணும். அதோடு நீங்கள் கொஞ்சம் ஜீரகத்தை சேர்த்துக்கிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, என்னன்னு தெரியாது, செம்ம ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. நல்லா அப்படி பொரிய கொஞ்சம் வரும்போது அதை எடுத்து சட்னியில் ஊற்றிடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலனாக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு சட்னி வேறு லெவலு. ஒரு தோசைக்கு பதிலாக மூணு தோசை திங்கலாம். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.